بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم يا معلم داود علمنا ويا مفهم سليمان فهمنا. رب زدني علما. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய பேரன்பு பேரருளின் காரணமாக எங்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் இந்த புனிதமான ரமலானை மீண்டும் ஒரு முறை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தையும் வாய்ப்பையும் அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கிறான். எங்களுக்கு கிடைத்த இந்த பொன்னான வாய்ப்பை நாங்கள் வீணாக்கி விடாமல் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வதற்கு ஒவ்வொருவரும் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்கிறது. அதற்கு அல்லாஹு தாலா எங்கள் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக. இந்த ரமலானுடைய அமல்கள் என்று பல விசேடமான அமல்களிலே நாங்கள் ஈடுபட்டு கொண்டு வருகிறோம். அதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ரமலானிலும் தவறாது தொடர்ந்து செய்து வந்த ஒரு புனிதமான இபாதத்தாக, ஒரு வணக்கமாக, ஒரு ஆன்மீக பயிற்சியாக இஃதிகாஃப் என்ற அந்த அமலை எங்களுக்கு பார்க்க முடியும். இஃதிகாஃப் என்பது ஒரு மனிதனை ஆன்மீக பாசறையிலே புடம்போட்டு எடுக்கக்கூடிய ஒரு புனிதமான ஒரு ஆன்மீக பயிற்சியாக, ஒரு அமலாக இருக்கிறது. இஃதிகாஃப் என்று சொல்லும் பொழுது அது விசேஷமாக ரமலான், இந்த ரமலானிலே கடைசி 10, அதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஊடாக எங்களுக்கு வழிகாட்டப்பட்ட சொல்லித்தரப்பட்ட ஒரு புனிதமிக்க அமல். சில ரிவாயத்துகளின்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது இறுதி ரமலானிலே 20 நாட்கள் இஃதிகாஃப் இருந்ததாக எங்களுக்கு அறிய கிடைக்கிறது. அந்த வகையில் எங்களுக்கு அல்லாஹு தாலா அளித்திருக்கக்கூடிய இந்த புனிதமான ரமலானில் இந்த இஃதிகாஃப் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த அமலை நான் செய்து கொள்ள வேண்டும் என்ற உறுதி எடுத்துக்கொள்வது மிகவும் சிறந்ததாக இருக்கும். சில நேரம் இந்த ரமலான் எங்களுடைய வாழ்க்கையில் இறுதி ரமலானாக கூட இருக்கலாம். இமாம் ஜுஹ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஒரு கூற்றை இந்த இடத்திலே ஞாபகப்படுத்துவது பொருத்தமாக இருக்கும். அவர்கள் சொன்னார்கள், அஜபல்லில் முஸ்லிமீன் தரக்குல் இஅ்திகாஃப மா அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா தரக்கஹு முன்து கதிமல் மதீனத்த ஹத்தா கபலஹுல்லாஹ்.
அவர்கள் சொன்னார்கள், முஸ்லீம்களை பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது, அவர்கள் இஅ்திகாஃபை கைவிட்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ மதீனாவுக்கு வந்ததிலிருந்து மரணிக்கும் வரைக்கும் இஅ்திகாஃபை விடவில்லை. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் இஅ்திகாஃபை விட்டு விட்டிருப்பது ஆச்சரியமாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கையிலே விடாமல் தொடர்ந்து செய்த அந்த புனிதமான அமலை இந்த ரமலானிலே நானும் செய்து கொள்ள வேண்டும் என்ற உறுதியோடு இத்திகாஃப் தொடர்பான சில விடயங்களை நாங்கள் ஞாபகம் செய்து கொள்வோம். இத்திகாஃப் என்பதை பல வகையாக இஸ்லாமிய இமாம்கள், அறிஞர்கள் வரைவிலக்கணப்படுத்துவார்கள். ஒரு இடத்திலே லுசூமுல் மஸ்ஜிதில் இத்தாஅத்தில்லாஹி லித்தஃபர்ருகில் இபாதா, இபாதத் செய்வதற்கு முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதற்காக வேண்டி, அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு பணிந்து வாழ்வதற்காக வேண்டி பள்ளிவாசலிலே தரித்திருத்தல், பள்ளிவாசலிலே தங்கியிருத்தல். அது பகலிலும் இருக்கலாம், இரவிலும் இருக்கலாம், ஒரு மணித்தியாலம் அல்லது சில மணி நேரங்கள் அல்லது ஒரு நாள் முழுமையாகவும் இருக்கலாம். இது பொதுவாக இத்திகாஃபுக்கு சொல்லக்கூடிய ஒரு வரைவிலக்கணமாக இருக்கிறது. இன்னும் ஒரு வரைவிலக்கணத்திலே சொல்வார்கள், கத்உல் அலா இகி அனில் ஹலா இகில் இத்திசாலி பில் ஹாலிக், படைப்பினங்களோடு இருக்கக்கூடிய உறவுகளை முழுமையாக துண்டித்துக் கொள்வது, ஹாலிக் படைப்பாளனோடு தொடர்பை முழுமையாக மேற்கொள்வதற்காக என்ற ஒரு கருத்தை சொல்வார்கள். அதே போல் இன்னும் ஒரு இடத்திலே லுசூமுல் மஸ்ஜிதி தஃபர்ருகன் லிதாஅத்தில்லாஹி தஆலா, அல்லாஹுக்கு வழிபடுவதிலே, வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வதற்காக வேண்டி பள்ளிவாசலோடு இருத்தல், அந்த பள்ளிவாசலிலிருந்து அத்தியாவசியமான தேவைகளுக்கு அன்றி அந்த மனிதன் வெளியேறாமல் இருத்தல் என்று சில அறிஞர்கள் விளங்கப்படுத்துவார்கள். ஹைர், எப்படியோ இந்த ரமலானை பொறுத்தவரையிலே ரமலானுடைய இத்திகாஃப் என்பது இறுதி 10 நாட்கள் முழுமையாக பள்ளிவாசலில் இருப்பது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவாக இருக்கிறது. அதனை நாங்கள் இந்த ரமலானிலே நிறைவேற்றுவோம் என்ற உறுதி கொள்ள வேண்டும். அப்படியே முழுமையாக 10 நாட்களும் இரவு பகலாக இருப்பதற்கு வாய்ப்பில்லாதவர்கள், சிலருடைய உத்தியோகங்கள், சிலருடைய வியாபாரம், தொழில் இவைகளுக்கு அல்லது மருத்துவம் சார்ந்த விடயங்கள், இப்படி சில காரணங்கள் சில தடையாக இருக்கலாம். அப்படியானவர்கள் அது தொடர்பாக ஆலிம்களை அணுகி இப்படியாக இருக்கக்கூடிய நான் என்னுடைய ஏத்திகாஃபை எப்படி மேற்கொள்ள முடியும் என்ற சட்ட ஒழுங்குகளை விளங்கி அந்த ஏத்திகாஃபை நாங்கள் அடைந்து கொள்வோம் என்று நாங்கள் மனதிலே உறுதி எடுக்க வேண்டும். அதே போல் பெண்களுக்குரிய ஏத்திகாஃப் என்று சொல்லி அதற்கான தனியான ஒழுங்கு இருக்கிறது. பள்ளிவாசல்களிலே ஏற்பாடுகள் இருந்தால் அந்த பெண்கள் அந்த பள்ளிவாசல்களை பயன்படுத்தலாம், அல்லது அவர்கள் வீடுகளிலே தொழக்கூடிய இடங்களை பயன்படுத்தி அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டு அந்த இடத்திலே ஏத்திகாஃப் இருக்க முடியும்.
ஹைர், இப்படி அந்த ஒழுங்குகளை நாங்கள் விளங்கி கொண்டு அந்த இத்திகாஃபை நாங்கள் அடைந்து கொள்வதற்கு முயற்சி செய்வோம். ரமலானை பொறுத்தவரையில் புகாரியில் வரக்கூடிய ஒரு ரிவாயத் இவ்வாறு சொல்கிறது: கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தஹலல் அஷ்ரு ஷத்த மிஸரஹு வஹ்யா லைலஹு வ ஐகல அஹ்லஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானிலே அந்த இறுதி 10 நாட்கள் ஆரம்பித்து விட்டால் தன்னுடைய வேஷ்டியை இறுக்கமாக கட்டிக்கொண்டு அந்த இரவுகளை உயிர்ப்பிப்பார்கள் அமல்களினூடா. அதே போல தன்னுடைய குடும்பத்தையும் எழுப்பிவிட்டு அமல் செய்வார்கள் என்று ஒரு ஹதீஸ் சொல்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அறிவிப்பிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி 10 நாட்களில் அவர்கள் மரணிக்கும் வரைக்கும் ஏத்திக்காஃப் இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் மரணித்ததுக்கு பிறகு அவர்கள் செய்து வந்த அந்த சுன்னாவை அவருடைய மனைவிமார்கள் தொடர்ந்து செய்தார்கள் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த ஒழுங்கிலே அந்த ஏத்திகாஃபை நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். ஏன் இந்த ஏத்திகாஃப் இருக்க வேண்டும் இந்த ரமலானிலே என்று சொன்னால், ரசூலுல்லாவுடைய சுன்னாவை நாங்கள் எடுத்து பார்க்கும் பொழுது அல்லாஹு தாலா எங்களுடைய வாழ்க்கையில தரக்கூடிய மிகவும் ஒரு பொன்னான வாய்ப்பை அடைந்து கொள்வதற்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி இருந்திருக்கிறார்கள் என்று இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்வார்கள். அந்த வாய்ப்பு தான் லைலத்துல் கத்ர் என்ற அந்த புனிதமான இரவு, 1000 மாதங்களை விட சிறந்த அந்த புனித இரவை அடைந்து கொள்வதற்கான ஒரு முயற்சி. அந்த இரவை அடைந்து கொள்வதென்பது வெறுமனே ஒரு இரவை நாங்கள் உயிர்ப்பிப்பதன் மூலம் அது சாத்தியப்படுவது மிகவும் குறைவாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட வஹையோடு தொடர்புபட்டிருந்த அந்த இறை தூதர் கூட, இறுதி தூதர் கூட, அவர்கள் அந்த ரமலானுடைய லைலத்துல் கத்ர் என்ற 83 வருடங்களுக்கு மேலான காலங்களுடைய சிறப்பை கொண்ட அந்த ஒரு இரவை அடைந்து கொள்வதற்காகத்தான் அவர்கள் அந்த 10 நாட்களையும் ஏத்திகாஃபிலே, இறுதி ரமலானிலே 20 நாட்களை ஏத்திகாஃபிலே கழித்திருக்கிறார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, 1000 மாதங்களை விட சிறந்த, 83 வருடங்களை விட சிறந்த ஒரு இரவை அடைந்து கொள்வதற்கு நாங்கள் 10 நாட்களை ஒதுக்குவதென்பது ஒரு சிரமமான விஷயம் அல்ல, ஒரு நஷ்டமும் அல்ல. அது ஒரு பெரிய ஒரு லாபத்தை ஈட்டு தரக்கூடிய ஒரு புனிதமான உயர்ந்த அமலாக இருக்கிறது. அந்த இரவையிலே நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலும் அது 1000 மாதங்கள் செய்த அமலுக்கு சமமான நன்மைகளை பெற்றுத்தரும் என்ற அறிஞர்களுடைய கருத்து இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அந்த இரவை நாங்கள் அடைந்து கொள்வதற்காகத்தான் இந்த தியாகத்தை நாங்கள் செய்ய வேண்டும். எனவே ரமலானுடைய கடைசி கட்டத்தை அடைந்து கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் திட்டமிட்டு கடைசி காலப்பகுதியிலே நாங்கள் பராக்காகக்கூடிய வேலைகளை முன்கூட்டியே இயன்றளவு செய்துவிட்டு, ஏற்பாடுகளை செய்துவிட்டு, நாங்கள் எல்லோரும் 10 நாட்கள் முழுமையாக பள்ளிவாசலிலே தரித்திருந்து அந்த கியாமுல்லைல், இரவு நேர வணக்கம், திலாவத்துல் குர்ஆன், தஸ்பீஹ், திக்ரு என்ற அந்த ஆன்மீக பாசறையிலே மலக்குமார்களுடைய சூழலிலே எங்களை புடம் போட்டெடுத்து ஒரு சாலிகான மனிதனாக நான் இந்த ரமலானோடு மாறிக்கொள்வதற்கு, இறையுணர்வும் இறை சிந்தனையும் உள்ள மனிதனாக மாறிக்கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம். ஒரு ஹதீஸை இறுதியாக ஞாபகப்படுத்துகிறேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் காம லைலத்தல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபன் உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. எந்த ஒரு மனிதன் ஈமானோடு நன்மை எதிர்பார்த்து லைலத்துல் கத்ர் என்ற இரவை உயிர்ப்பிக்கிறாரோ, இரவு நேர வணக்கங்களில் ஈடுபடுகிறாரோ, அவருடைய முன்னைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும் என்று சொன்னார்கள். எனவே இப்படியான ஒரு பொன்னான ஒரு சிறந்த வாய்ப்பு தான் எங்களை நோக்கி வேகமாக நெருங்கி கொண்டிருக்கிறது. அந்த வாய்ப்பை நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்ற உறுதி பூணுவோம். அதற்காக திட்டமிட்டு செயலாற்றுவோம். அதற்கு அல்லாஹு தஆலா எங்கள் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.